சமீபத்துல உலக கோப்பையை வின் பண்ண நம்ம இந்திய அணிக்கு ஒரு முக்கியமான பார்க்கப்படுறது நம்மளோட ஜஸ்பிரித் பும்ரா தான். ஸோ பூம் பூம் பும்ரா, பும்ரா இல்லைன்னா இந்திய அணி இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு போலிங்ல நமக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கக்கூடிய ஒரு பவுலர்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம பும்ரா தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்திய அணியில அந்த கால இந்திய அணியோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அந்த காலகட்டத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ பேட்ஸ்மேனுக்கு இந்தியாவில் பஞ்சமே இருக்காது. ஸோ எல்லா விதத்துலையும் இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்களும் இந்திய அணியில வாரி இருப்பாங்க. ஆனா பவுலிங் அப்படின்னு வரும்போது சின்னதா ஒரு குறைபாடு அங்க இருக்கத்தான் செய்யும். அப்பதுல இருந்து இப்போ வரைக்கும் அதே தான். ஸோ எல்லாரும் இருந்தா நம்பிக்கையான பல பவுலர்ஸ் இருந்தாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஸோ இருந்தாலும் ஒரு அப்படியே பளிச்சுன்னு ஒரு பவுலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது இல்லைன்னா ஒரு குறைபாடே இருக்கும். மற்ற உலக அணி கூட பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட கொஞ்சம் பவுலிங் சரியில்லை, பவுலிங் அப்படிதான் சொல்லுவாங்க. அது மாதிரி குறை தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல நம்மளோட ஜஸ்பிரித் பும்ரா தான் நமக்கு ஒரு அற்புதமான விஷயமா பார்க்கப்படுது, அதிசயமான விஷயமாவும் நமக்கு அவர் கிடைச்சாரு. ஸோ அவரோட முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்ம பும்ரா என்னெல்லாம் பூம் பூம் வேலைகளை காட்டிருக்காருன்றத இந்த பதிவு மூலியமா பார்க்கலாம். அவருடைய சாதனைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க போய் நாம அந்த பூம் பூம் பும்ராவை பார்த்துடலாம். ஸோ நம்ம தலைவன் பூம் பூம் பும்ரா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டி டுவெண்ட்டி கேரியர்ல எழுபது மேட்ச் வந்து ஆடி இருக்காரு. இதுல அறுபத்தி ஒன்பது இன்னிங்ஸ் தான் அவர் பிளே பண்ணிருக்காரு. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நம்ம டி டுவெண்ட்டி கேரியர்ல நம்ம பும்ரா வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது பால் வந்து அவர் வந்து போட்டிருக்காரு. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது பால் அவர் போட்டதுல எவ்வளவு ரன் வந்து விட்டு கொடுத்துருக்காரு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதுங்க. என்னால் நம்பவே முடியல, இந்த அளவுக்கு வந்து ஒரு பாலுக்கு ஒரு ரன்னுன்ற மாதிரி தான் இவர் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு தான் இவர் பால் அடிக்க முடிஞ்சிருக்கு. எல்லா எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஒரு ஓவர் போட்டோம்னா பத்து ரன் அடிப்பாங்க, அப்படிதான் அவங்களோட ஆவரேஜ் இருக்கும். ஆனா நம்ம பும்ரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாலுக்கு ஒரு run, one point five one point three அந்த அளவுல தான் பாத்தீங்கன்னா ரன்னே கொடுத்துருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த அவர் விளையாண்ட இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மேடன், அதாவது டி டுவெண்ட்டி கேரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மேடன் ஓவர் போடுறதுதான். இதுதான் பெரிய ரெக்கார்டு. ஸோ மேடின் ஓவர் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது, அது கிடைக்க வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு தெரியும், நம்ம ஐபிஎல்ல கூட கிடைக்காது, சாதாரண மேட்ச்ல கூட கிடைக்காது, ஒரு ரன்னாச்சும் அடிச்சிருவாங்க. இப்படி இருக்கக்கூடிய டி டுவெண்ட்டி கேரியர்ல அவர் விளையாண்ட அறுபத்தி ஒன்பது இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஓவர் மனுஷன் மேடின் ஓவர் போட்டிருக்காருங்க. பயங்கரமான ரெக்கார்டுங்க. இந்த ரெக்கார்டை வந்து யாரும் முறியடிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ பன்னெண்டு ஓவர் பாத்தீங்கன்னா மேடின் ஓவரா போட்டிருக்காரு. ஆச்சரியமான விஷயம். எதிரணி எப்படி இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அந்த பன்னெண்டு ஓவரை விளையாண்ட பேட்ஸ்மேன் யாருன்னு நமக்கு தெரியல. அப்படியே கதி கலங்க விட்டுருக்காரு. சும்மா டக்கு டக்கு டங்கு டங்குன்னு போட்டு நம்ம ஸ்ரீகாந்த் சொல்ற மாதிரி எத்து போய் இறக்கிருக்காருங்க மனுஷன் பால. ஸோ நம்ம பூம் பூம் பும்ரா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவரோட டி டுவெண்ட்டி கேரியர்ல அறுபத்தி ஒன்பது இன்னிங்ஸ்ல எண்பத்தி ஒன்பது விக்கெட்டை வந்து எடுத்திருக்காரு.
மனுஷன் வந்து கண்டிப்பா நூறுக்கு மேலதான் போயிருக்கணும். இவர் பால் அடிக்க கூடாதுன்றதுக்காகவே பாத்தீங்கன்னா விக்கெட்டை பயங்கரமா சேவ் பண்ணுவாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் மீறியும் தலைவன் வந்து எண்பத்தி ஒன்பது விக்கெட் எடுத்திருக்காருன்னா அவரோட பர்சனலா இருக்கக்கூடிய அந்த கிரிக்கெட் மேல இருக்கக்கூடிய அந்த வெறி தாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவர் நேர்த்தியா பாலை எறிவாரு. அவர் ஏக்கர் போட்டு போட்டு தான் இந்த விக்கெட்லாம் எடுத்திருப்பாரு நான் நினைக்கிறேன். ஏன்னா அடிக்க முடியாம விட்டு அது போல்டானதாங்க அவருக்கு விக்கெட்டு அப்படி மாதிரி இருக்குது. ஏன்னா தடுத்துருவாங்க, ஒரு பால் எப்படியாச்சும் தத்து கித்து ஆடிடணும், தடவி கிடவி ஆடிடணும்னு சொல்லிட்டு தான் எல்லா பிளேயர்ஸும் பண்றாங்க. ஸோ இவரோட ஆவரேஜ் வந்து பாத்தீங்கன்னா செவன்டீன் பாயிண்ட் செவன் ஃபோருங்க. ஸோ கிட்டத்தட்ட இவரோட ஆவரேஜ் வந்து எயிட்டீன் கிட்ட இருக்கு. இதுக்கு அடுத்தபடி முக்கியமான விஷயம் இவரோட எக்கானமி. ஸோ டி டுவெண்ட்டி கேரியர்ல இந்த அளவுக்கு எக்கானமியை கம்மியா வச்சிருக்கக்கூடிய ஆள்னு பாத்தீங்கன்னா அது நம்ம பூம் பூம் பும்ராவா தான் இருக்கும். ஸோ சிக்ஸ் பாயிண்ட் டூ எயிட்டுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபர்ஸ்டே சொன்னேன் ஒரு பாலுக்கு ஒரு ரன் தான் நம்ம தலைவன் கொடுத்துருப்பான்னு சொல்லிட்டு அதை தான் இவருடைய எக்கானமியை வச்சிருக்காரு. சிக்ஸ் பாயிண்ட் டூ எயிட் வச்சிருக்கக்கூடிய வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் போலர் சொல்லலாம் boom boom Bumrah. So number one இடத்துல தான் டி டுவெண்ட்டி கேரியர்ல இருந்தாரு. ஸோ சமீபத்தில் அவருக்கான இன்ஜுரியால தான் பார்த்தீங்கன்னா நிறைய மேட்ச் விளையாட முடியாம போச்சு. அதனால தான் டி டுவெண்ட்டி கேரியர்ல அவர் ரேங்கிங்ல அவர் பின்னாடி வந்தாரு. ஆனா ரொம்ப காலமா டி டுவெண்ட்டி கேரியர்ல நம்பர் ஒன் இடத்துல இருந்த ஒரே ஒரு பவுலர் பார்த்தீங்கன்னா அது நம்ம இந்தியாவோட பூம் பூம் பும்ரா தான். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அவருடைய இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கேரியர்ல அவரு ஒரு குறிப்பிட்ட மேட்ச் மட்டும் போட்டு எவ்வளவு விக்கெட்டை எடுத்தாரு அப்படின்றதான் சிறப்பான விஷயம். ஸோ அவர் வீசுற நான்கு ஓவர்கள்ல அதாவது பார்த்தீங்கன்னா ஆஹ் மூன்று விக்கெட்டு எடுத்து ஏழு ரன்னு தான் மனுஷன் விட்டு கொடுத்திருக்காரு. ஸோ மேடின் ஓரம் போறதுல பும்ரா தான் நம்பர் ஒன்னு. அப்படி இருக்கும்போது எப்படி ரன் அடிக்க முடியும்? ஸோ மூன்று விக்கெட் அதிகபட்சமா எடுத்திருக்காரு, அதுல ஏழு ரன் தான் விட்டு கொடுத்திருக்காரு. ஸோ தலைவரோட பெஸ்ட் பவுலிங் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ பார் செவன். ஸோ இதை விட கம்மியா அவரால் பண்ண முடியும், பண்ணிருப்பாரு. ஸோ வந்து அவருக்கு வந்து கரெக்டா இன்னும் அமையல. ஏன்னா அந்த அளவுக்கு சேஃப்டியா விளையாடணும் அப்படின்றதுல எதிரணி ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்காங்க. மற்ற போலர்ஸை இறங்கிய எல்லாரும் யாருமே பார்த்தீங்க மாதிரி பயப்படுறதில்ல. எல்லா போலர்ஸா இருந்தாலும் சாதாரணமா விளையாடுற மாதிரி விளையாடுவாங்க. அவருக்கு இதை விட பெஸ்ட் விக்கெட்ஸ் எல்லாம் எடுத்து பெஸ்ட் ரன் கம்மி பண்ணி கூட கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா இவரை பார்த்து விளையாடணும் அப்படின்னு கேர்ஃபுல்லா விளையாடணும் அப்படின்ற நோக்கத்தோட இருக்கக்கூடிய உலகத்திலே ஒரு போலர் பாத்தீங்கன்னா அது பும்ரா தான். கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம் தான். கண்டிப்பா இது ஏற்றுக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ இவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இவரோட போலிங்ல ஆப்ரேட் பண்ண அந்த பேட்டிங்கால தான் இந்த ஸ்ட்ரைக் ரேட் கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறு தான், அவ்வளோதான் ஸ்ட்ரைக் ரேட்ல இவரோட பால்ல ஆட முடியுது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளா சொல்லலாம், ஜஸ்ட் சிக்ஸ்டீன். அதுக்கு மேல இவர்கிட்ட ஸ்ட்ரைக் ரேட்டை யாருமே காட்ட முடியல. ஸோ ஒரு ஃபிஃப்டி கூட இல்லைங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தலைவரோட போலிங் தரமான திறமையா இருக்கு. எதிரணிகளை கலங்கடிக்கிறாருங்க. இவர் போட்டாலே எதிரணி வந்து திக்குமுக்கா ஆடிறாங்கன்னு சொல்லலாம். ஸோ எதிரணியை திக்குமுக்கா ஆட வைக்கக்கூடிய நம்ம பூம் பூம் பும்ரா இந்த அளவுக்கு சாதனைகளை வாரி குவிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இவர் எந்த அளவுக்கு சிறந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற தகவலை பார்க்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச்ல மொத்தமாவே இவர் மூணு ஓவர் தான் போட்டிருக்காரு. ஸோ நாலாவது ஓவர் இவருக்கு கிடைக்கல. அந்த போட்ட மூணு ஓவர்ல ரெண்டு ஓவர் மேடின் ஓவரா வீசியிருக்காரு. பாகிஸ்தானுக்கு எதிராக தான் அந்த பன்னெண்டு ஓவர் வந்து மேடின் ஓவர் சொன்னாங்களா, அதை ரெண்டு ஓவர் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக போட்டிருக்காரு. ஸோ பாகிஸ்தானுக்கு ரெண்டு ஓவர் மேடின் ஓவர் போட்டது மட்டும் இல்லாம அதுல ஒரு விக்கெட்டும் எடுத்திருக்காரு. வெறும் எட்டு ரன் தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காரு. அந்த எட்டு ரன் கூட பாத்தீங்கன்னா ஃபீல்டிங் மிஸ்ஸிங்கால அது பவுண்டரி போயிருக்கு. ஸோ கீப்பிங் சைட்ல ஸ்லிப்ல மிஸ் ஆனதால அது பவுண்டரி போயிருக்கு அப்படின்ற பதிவுல தான் நாம பாக்குறோம். ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பாகிஸ்தானே வந்து மிரள வைக்கக்கூடிய ஒரு பவுலர் பாத்தீங்கன்னா உலக அளவுல பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல பயங்கர ஸ்பீடு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது இப்படிலாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான் அணியே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு பவுலர் பாத்தீங்கன்னா நம்ம பூம் பூம் பும்ரா. ஸோ கிரிக்கெட் அணிகளே டாப் டென்ல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது நம்ம பும்ரா. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த டாப் டென் டீம்லயே பன்னெண்டு ஓவர் மேடின் ஓவரா வீசி முதல் இடத்துல இருக்கிறது நம்ம ஜஸ்பிரித் பும்ரா தாங்க. இந்த பன்னெண்டு ஓவர் மேடின் தான் அவரோட சிறந்த ரெக்கார்டா பார்க்கப்படுது. உலகத்துல வேற யாருமே பண்ணல. சின்ன சின்ன அணியில பண்ணிருப்பாங்க. சின்ன சின்ன அணிகள் வந்து சின்ன சின்ன அணிகளுக்கு எதிராக விளையாடும் போது நிறைய ஓவர்ஸ் வந்து மேடின்ஸா போட்டிருப்பாங்க. ஆனா நான் சொல்றது டாப் டென்னு. ஸோ வேர்ல்டுலேயே டாப் டென்னா இருக்கக்கூடிய அணிகள்ல நம்பர் ஒன் இடத்துல நம்ம பும்ரா தான் பன்னெண்டு ஓவர் மேடின் ஓவர் போட்டிருக்காரு. இந்த சாதனையை எந்த ஒரு மெயின் டாப் டென் டீம்ல இருக்க பவுலர்ஸும் பண்ணலங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் ஜஸ்பிரித் பும்ரா வந்து பாத்தீங்கன்னா மேன் ஆஃப் the series வந்து பாத்தீங்கன்னா மூணு முறை வந்து இந்த பவுலரா இருந்து மேன் ஆஃப் the series வாங்கியிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவரோட பந்து வீச்சு ரொம்ப சிறப்பானதும் தரமானதும் இருந்திருக்குங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சிறப்பான விஷயம் சொல்லலாம். உலக அளவுல நம்ம டி டுவெண்ட்டி கேரியர்ல வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் பவுலர், அதாவது ஒரு டி டுவெண்ட்டி கேரியர்ல வேர்ல்டு கப்ல சீரியஸ் வாங்கின ஒரே பவுலர் நம்ம ஜஸ்பிரித் பும்ரா தான். ஸோ உலக வரலாற்றிலே நம்பர் ஒன் இடத்துல இருக்கிற இந்த பவுலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெக்கார்டையும் பண்ணி வச்சிருக்காரு. வேர்ல்டு கப்ல வேர்ல்டு கப் சீரியஸ் வாங்கின ஒரு பவுலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பவுலர் மெயின் பவுலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்ம ஜஸ்பிரித் பும்ரா தான். ஸோ இந்த உலக கோப்பை இந்த டிராஃபி இந்த விஷயத்துல இந்த நடைபாதையில் பாத்தீங்கன்னா இந்த பயணத்துல ஸோ பும்ராவோட பங்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நம்மளுடைய அனைத்து மேட்ச்லயும் அவரோட பங்களிப்பு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சொல்லலாம். ஸோ நம்மளோட டீமை இந்த அளவுக்கு எத்திட்டு கொண்டு வந்தது அந்த நம்ம பும் பும் பும்ரா தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இவரோட பால்ல யாராலையுமே ரன் அடிக்க முடியல. இது அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இவரோட பாலை மட்டும் கொஞ்சம் சேஃப்டியா விளையாடணும் அப்படின்ற ஒரு தாட்டோட தான் எல்லா டீமுமே வர்றாங்க.
ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த நாலு ஓவர் வந்து நமக்கு ரொம்ப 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 குரூஷியலான ஓவர், ரொம்ப ரொம்ப மிச்சமான ஓவர் சொல்லலாம். ஸோ இவரால் ரன்னே வாரி கொடுக்க முடியல, இவர் பால் அடிக்கவும் மாட்டாங்க, தடுத்து அடிக்கலாம் அப்படின்ற விஷயத்தான் முக்கியமா பாக்குறாங்க எல்லா எதிரணியுமே. பும்ரா கொஞ்சம் விளையாட்டுமா நம்ம மற்றவங்களை வச்சு அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் மற்ற அணிங்க இருக்காங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இதனாலதான் பாத்தீங்கன்னா பும்ராக்கு அதிக விக்கெட் கிடைக்காது, அவரை எதிர்த்து ஆப்போசிட்ல போடக்கூடிய எல்லா போலர்ஸுக்கும் விக்கெட்ஸ் அதிகமா கிடைக்கும். ஆனா இப்படி இருக்கிற சூழ்நிலையும் நம்ம பும்ரா வந்து பாத்தீங்கன்னா எப்படிலாம் விக்கெட் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு விக்கெட் எடுத்துருவாரு. இதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது நம்ம யாருக்கிட்டன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், சொல்ல வந்துட்டேன். ஸோ ஸோ நின்று போச்சு. ஸோ பாகிஸ்தான் தான் அந்த பாகிஸ்தான் மேட்சை புரட்டி போட்ட தலைவன் பார்த்தீங்கன்னா அது நம்ம பும்ரா தான். ஸோ பேட்ஸ்மேன் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. ஆனா இருந்தாலும் அந்த பாகிஸ்தான் டீமை தலைகீழா கவுத்து அப்படியே கப்பல் ஏறி ஓட விட்டது நம்ம பும்ரா தான். பும்ரா கையில நடந்த அந்த மேட்சுக்கால தான் அந்த மேட்சை நம்ம வின் பண்ண முடிஞ்சது, பாகிஸ்தானை தோற்கடிக்க முடிஞ்சது. இதுக்கு அடுத்தபடியா எல்லா கட்டத்திலையுமே எல்லாம் நடந்தது நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். ஸோ பும்ரா வந்து சிறப்பான ஒரு பந்து வீச்சை தான் இப்போ வரைக்கும் வச்சிருக்காரு. அவருடைய வித்தியாசமான அந்த ஸ்டைலும் அவரோட பார்த்தா சும்மா நடந்து வர மாதிரி தான் மனுஷன் கொண்டு வந்து போடுறாருங்க சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு. அவரோட யாக்கர் போட்டாருன்னா சான்ஸே இல்லைங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இக்கட்டான சூழ்நிலை எப்பெல்லாம் நம்ம இந்திய அணி கேப்டன் இருக்காரோ அப்பெல்லாம் பும்ரா கையில தான் பால் இருக்கும், நம்ம எல்லாருமே கவனிச்சிருப்போம். ஸோ கரெக்டா அவர்கிட்ட பாலை கொடுப்பாரு. அவரோட இந்திய அணி கேப்டனோட அந்த நம்பிக்கையை அவர் கரெக்டா காப்பாற்றுவாரு, நம்மளோட நம்பிக்கையும் கரெக்டா காப்பாற்றுவார். அவர் கைக்கு பால் போதுமே கண்டிப்பா பும்ரா விக்கெட் எடுப்பாருன்னு நினைப்போம். அதே மாதிரி அந்த ஓவர்ல ஒரு டேர்னிங் பாயிண்டா கொடுத்துட்டு போயிடுவார். சறுக்குன்னு ஒரு விக்கெட் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு எனக்கு பர்சனலாவே பும்ரா பிடிச்சதுக்கு ஒரே ஒரு விஷயம், எந்த விக்கெட்ஸ் அவர் டவுன் பண்ணாலும் எடுத்தாலும் எந்த ஒரு பெரிய ஆக்ரோஷமோ இல்ல அவங்கள வந்து கொச்சப்படுத்தக்கூடிய விதத்துல இன்னி வரைக்கும் நடந்ததில்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேட்சை அவரோட பால்ல விடுவாங்க, இல்ல ஃபோரே போகக்கூடாது அதை விட்டுருவாங்க, சிக்ஸே போகக்கூடாது தடுத்துருக்கலாம் தடுக்க முடியாம விட்டுருவாங்க. அப்படி எந்த பிளேயர்ஸ் வந்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் பண்ணாலும் முகம் சொல்லிக்காம அந்த முகத்துல ஒரு சின்ன சிரிப்போட திரும்பி போய்கிட்டே இருப்பாரு. ரொம்ப வருத்தப்பட்டாதான் அவர் கொஞ்சம் ஃபேஸை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி காமிச்சிட்டு போயிடுவாரே தவிர மற்றபடி யாரையுமே அவர் திட்டந்தாவோ யாரையோ கடிச்சுக்கிட்டுதாவோ பார்த்துருக்கவே முடியாது. கண்டிப்பா நீங்களும் பார்த்துருக்க முடியாது. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா இருக்கிற உலக அளவுல இருக்கிற எல்லா பவுலருமே ஒரு தலை சிறந்த பவுலர் பும்ரா அப்படின்னு சொல்றது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது, ஆச்சரியமும் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இவரோட நேர்த்தியான பாலை எரியக்கூடிய தன்மை இருக்கும், அவரோட மனநிலை பக்குவம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முக்கியமான ஒரு கேட்சோட விட்டா கூட சரி நம்ம ஆளுங்க கண்டிப்பா அவர் வந்து பெருசா ஆக்ரோஷமா பண்ணவே மாட்டாரு. மத்த எல்லாரும் திட்டினா கூட அந்த பிளேயர்ஸை இவரு ஒரு வார்த்தை கூட சொல்லி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, நீங்களும் பார்த்திருக்க முடியாது. நான் சொல்றது உண்மைன்னு கண்டிப்பா இதை பதிவை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பும்ராவோட சாதனை எல்லாமே கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அதை பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு போய் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவை அவங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சொல்லலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.